Hi friends.
Hi friends.
பாருங்க, எங்கள் வீட்டுக்கு வாசல்ல இருந்து அப்படியே நாங்கள் மாவு வாங்க போகிறோம். மாவு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு காலி இடத்துல ஷெட்டு வேலை நடக்குது. ஆமாம், பாருங்க, சைதாப்பேட்டைக்குள்ளே இருந்து இப்படி காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டியடா பாவி மனுஷா, நாசமாக போனவனே அப்படின்னு சொல்லி என்னை அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. மம்மி, நீங்கள் திட்டுறீங்களா?
கொம்பு முக்கா.
ஆ, ஏதோ சொல்லுவீங்களே சைதாப்பேட்டையை பற்றி.
என்ன சொல்ல சொல்கிறேன்?
இல்லை, சைதாப்பேட்டையிலேருந்து இங்கே வந்ததை பற்றி சொல்லுவீங்களே, இப்போ சொல்லுங்கள்.
எல்லாம் என் தலை எழுத்து.
ம்.
உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டே இங்கே வந்து கஷ்டப்படுறேன்.
ஆ. ஏன் மாப்பிள்ள, இந்த ஊர் நல்லா இல்லையா?
யோ, போய் வேலையை பார்த்து.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊர் தண்ணி பிடிக்கலன்றாங்க.
ரோடு போட்டு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் ஏரியாவில் நாங்கள் இங்கே வரும்போது பயங்கர கல் மேடுமா இருந்தது. இன்றைக்கி தான் ரோடு போட்டிருக்காங்க. ரோடு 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 போட்டிருக்காங்க. சூப்பராக போட்டிருக்காங்க ரோடு. பரவாயில்ல. ஏன்னா அடுத்து எலெக்ஷன் வரப்போதில்ல, எலெக்ஷன் வரப்போகுதில்ல 2026. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதனால் இத்தனை நாள் மேடு பள்ளமாக இருந்த ரோடு இப்போது சூப்பராக அப்படி அருமையாக போட்டிருக்காங்க ரோடு. பரவாயில்ல. மாவு வாங்க போகிறோம். மம்மி, மாவு தானே?
என்ன? ஆமாம், மாவுதான்.
ஆஹா, ஆமாம். இங்கே கொஞ்சம் இங்கே நாய் தொல்லை அதிகம்.
என்ன உன் எண்ணம் குலைக்குது?
அதனால தான் இவங்க எங்கே போனாலும் என்னையவே கூட்டிகிட்டு வருவாங்க. ஏம்மா அப்படின்னு கேட்டால், பெரிய நாய் வந்தால் சின்ன நாய் ஒன்றும் பண்ணாது, அதனால் நீ வா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி பரவாயில்ல, அது ஒரு ஒரு டாபர் நாய் சொல்லுதுன்னு கம்முன்னு வந்துடுவேன் கூட.
அம்மா, என்ன வார்த்தைம்மா அது?
டாபர் நாய்டா, அது ஒரு நாய்டா. நாய் டாபர் நாய் தெரியாதா?
இப்படி ஒரு வார்த்தை.
இந்த இவங்க வீட்டில் வளருதே, சுவாதி வீட்டில். லூசுங்க. ஆ, இதான் மேடம், இதான் மளிகை கடை பாருங்கள்.
ம்.
இவங்க வந்து இப்போ மாவு வாங்க போகிறாங்கோ. மாவு கடைக்குள்ளே போயிட்டாங்க.
யார் பெத்த மகளோ. இப்போ போய் மாவு வாங்கிட்டு பிஸ்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஒரே கஷ்டமாப்பா. இந்த ஏரியாவுக்கு இது ஒரு தான் மளிகை கடை. இதை விட்டால் வெளியில் போகணும். ஆமாம், நான் ரொம்ப இங்கிட்டலாம் கொஞ்சம் ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். பாருங்கள், இங்கே ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இருட்டு எஃபெக்டாக இருக்கும்.
அதுதான்
அதாவது கொஞ்சம் காடு எஃபெக்டில் இருக்கும்.
பண்ண முடியலதான்.
இந்த ஏரியாவுக்கு எங்கள் ஏரியாவில் பக்கத்தில் இது ஒன்று தான் மளிகை கடை. இங்கே தான். ஓகே, போகலாமா?
அம்மா அவங்க எடுக்கிறதா இருந்தா சுடிதார் போட்டு வந்திருப்பாங்க.
வாங்கிட்டீங்களா? ஏ இல்லை இல்லை, நான் கடையை தாங்க. சரி, வாங்கிட்டீங்களா மாவு?
ஆ,
நாங்கள் மாவு வாங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மறுபடியும் நாங்கள் எங்கள் ஏரியாவுக்கு போகிறோம். ஒரே குஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
ஒரே கஷ்டமாப்பா, ஒரே கஷ்டமாப்பா.
ஆமாம், ஒரே கஷ்டமாப்பா. ஏன்னா 25 ரூபா மாவா 40 ரூபா மாவா?
சார் அந்த பேக்கெட்மா பெருசு 40 ரூபாம்மா
ஏன் 25 ரூபா அது இல்லை?
இருக்கு. அது அது என்னவோ லப்பர் லப்பரா இருக்கு. சரி நாளைக்கு வாங்கிக்கலாம் 25 ரூபா.
ஆஹா, சரி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு சொல்லி, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் போடுங்க.
ஏ பை.
அப்புறம் நம்ம சேனலை பார்க்குறவங்க தயவுசெய்து ஹைப் பண்ணுங்கள். லைக்கை தொட்டிங்கன்னா ஹைப்பு காட்டும். கொஞ்சம் நம்ம வெற்றி தமிழ் சேனலை ஹைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய வெற்றி தமிழ் சேனலில் இப்போது நைட்டு நாங்கள் லைவ் வருவோம். எங்ககிட்ட நேரடியாக பேசணுன்னா வெற்றி தமிழ் சேனல் லைவுக்கு வாங்க, பேசலாம். ஓகேவா மம்மி?
ம்
நீங்கள் வந்தாச்சுமா, அவ்வளோதான். இதுதான் எங்களுடைய ஏரியா.
உங்கள் எல்லார்கிட்டயும் நாங்கள் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்.
ஓகே, அது கூடிய விரைவில் நாங்கள் அதுக்கு ஒரு தனி வீடியோ போடுறோம்.
தனி வீடியோ போடுவோம்.
Okay friends, bye.
Okay bye.